வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி தான். இந்த வாரம் நம்ம நிறைய பெரிய வண்டி பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி, 7 சீட்டர், 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். Mahindra XUV500ங்க. XUV500 பொறுத்த வரைக்கும் வண்டியில் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 7 பேர் அவ்வளோ ஃப்ரீயாக உட்காரலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நான் பேனட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்ஜின் நாய்ஸே கிடையாது, எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா XUV500 W8 வேரியண்ட்டுங்க, டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனர். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 40-50% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா Tamilnadu ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. ஸோ ஆதவன் கார்ஸ் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் அந்த சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்ம கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். டுவர்ட்ஸ் நீங்கள் சேலம் போகும்போது லெஃப்ட் சைடு அந்த நாளந்தா ஸ்கூல் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலும் லெஃப்ட் சைடு நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே நான் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். வீடியோலேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்கு எப்போ கூப்பிட்டாலும் எடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஒயிட் கலர், சூப்பராக இருக்கு வண்டி. ஃப்ரண்ட்டு ஹெட்லைட்லாம் பாருங்கள். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 30-40% இருக்கும். நல்ல வண்டி. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப் வண்டி இது. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நிறைய ஸ்பேஸ் இருக்கும். கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா நீ 7லேருந்து 8 பேர் உட்காரலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்பில்ட் செட்டு எல்லாமே இருக்குது. ஏர் பேக்கோடு வந்துடும். SRS air bag, 2 air bag வந்துடுது. SRS ஏர் பேக்னால் மறக்காமல் சீட் பெல்ட் போடுங்க மக்களே. சீட் பெல்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பவர் விண்டோ 4 பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சீட் கவர் பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு. இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குங்க. ஒரு க்ளீனான இன்டீரியர். ஸோ காரோட மெயின் இதே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் தான். நம்ம காருக்கு வெளியே பார்க்கறத விட உள்ளே இருந்து தான் அதிகமாக வந்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஸோ அருமையான வண்டி Mahindra XUV500. Reverse sensor வந்துடும். ஸோ வண்டி நம்பர் பாருங்கள், 8055 பாஸ் அப்படிங்கிற பேரில் இருக்குது. க்ளீனாக இருக்குது வண்டி. இன்டீரியர் தான் வேறு லெவல். என்ஜின் கண்டிஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ஜின் கண்டிஷன் பார்க்க போகிறீங்க. ஸோ பேனட்டை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்க போகிறேன். என்ஜின்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு க்ளீனான வண்டி தான் சொல்லணும். டேஷ்போர்டு பார்க்கலாம்.
ரெண்டும் மிரர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ஸ்பீட் லிமிட் செட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இன்பில்ட் செட்டு எல்லாமே இருக்குங்க. இந்த ஏர் பேக்கோட வந்துடும். வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். 7 சீட்டர். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா Tamilnadu ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட பேனட் பாருங்கள், அப்படியே சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. அந்த எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். மகேந்திராவோட ரொம்ப ஃபேமஸான என்ஜின் எம்ஹாக்கு. ஸோ எம்ஹாக்குங்கிற போது உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். பொதுவாக அந்த செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ பேனட் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, ஒரு சூப்பரான பேனட்டுங்க. பேட்டரியிலேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள்.
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,25,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 4.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 6,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான், வீடியோவில் நம்பர் இருக்குது.